இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னா உடுமலைப்பேட்டையில இருக்கேன். அம்மா பேர் வந்து தாயம்மா அப்படின்னு பேரு. இவங்க வந்து அருள்வாக்கு சொல்லுவாங்க. இவரோட தனிச்சிறப்பு என்னன்னா பாட்டு பாடி அருள்வாக்கு சொல்லுவாங்க. பாட்டிலே பொருள் வந்துடும். அவங்களுக்கு திடீர்னு எப்படி வாக்கு வருதுன்னே தெரியல. பாட்டு பாடி பாட்டுல உள்ளர்த்தத்தோட அருள்வாக்கு சொல்லுவாங்க. அதான் அவங்களோட தனிச்சிறப்பு. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பாட்டு, அந்த அம்மா படிப்பறிவே கிடையாது, ஆனா ஒரு லட்சம் பாட்டுக்கு மேல பாடுறாங்க. அது எப்படின்னா இறைவனுடைய சித்தி தான். சிவ வழிபாடு அந்த அம்மாவுடையது. அதனால நிறைய மக்கள் இந்த இடத்துல அந்த அம்மா கிட்ட அருள்வாக்கு கேட்கறாங்க. பாட்டிலே சொல்றது தனிச்சிறப்பு. புரிந்து கொள்பவர்கள் புரிந்து கொள்ளலாம், புரிதல் இல்லாதவர்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். திடீர்னு வந்து அந்த அம்மாவுக்கு வாக்கு வந்து அதில் பாட்டிலே அந்த அர்த்தங்களோடு சொல்லுவாங்க. அதான் அவங்களுடைய தனிச்சிறப்பு. பொள்ளாச்சி பக்கத்துல, கோயம்புத்தூர் பக்கத்துல உடுமலைப்பேட்டை அப்படின்ற ஊர்ல இருக்கோம் இன்னைக்கு.
இப்போ வந்து இந்த சூளம் வந்து அக்னி குண்டம் இறங்கையில கையில் பிடிச்சு இறங்குனது. அதனால நீரில் மூழ்கி நெருப்பில் இறங்கி இருப்பது தவமாச்சு, பிடிச்ச சூலம் சிவனாச்சு, நெருப்பில் நடப்பதும் சிவமாகுது, நீரில் இருப்பதும் தவமாகுது. எடுத்து வந்த சூலம் இறைவனாகுது, எல்லாம் அவனானது. அறிவும் சிவம், அன்பே சிவம்.
சக்தி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சிவனருள் பெற்ற தேவி தாயம்மா சிவன் பக் சிவனை பற்றிய விழிப்புணர்வு எல்லா மக்கள்கிட்டையும் உண்டு பண்ணியிருக்கிறாங்க. எல்லாரும் நாங்கள் நம்புகிற அளவுக்கு கடவுள் எங்களுக்கு எல்லா விதத்துலேயும் காட்சி கொடுத்து எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு.
சார துணை கண்டு
என கூறு மனமே, அபாயம் இல்லை உனக்கு. அவர் சகாயம் நமக்கிருக்க வேறு உபாயம் நமக்கெதற்கு? ஓம் நம சிவாய சிவாய நம ஓ. ஓம் நம ஹராய ஹராய நம ஓ. ஓம் நம சிவாய சிவாய நம ஓ. ஓம் நம ஹராய ஹராய நம ஓ. சிவாய என கூறு மனமே, அபாயம் இல்லை உனக்கு. அவர் சகாயம் நமக்கிருக்க வேறு உபாயம் நமக்கெதற்கு?
சிவ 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 சிவாய நமஹோ. ஹர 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 ஹராய நமஹோ. சிவ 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 சிவாய நமஹோ. ஹர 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 ஹராய நமஹோ. சிவாய என கூறு மனமே, அபாயம் இல்லை உனக்கு. அவர் சகாயம் நமக்கிருக்க வேறு உபாயம் நமக்கெதற்கு? உபாயம் நமக்கெதற்கு? நம சிவாயா நம சிவாய கங்காதரார நம சிவாய நம சிவாயா நம சிவாய கௌரி மனோகர நம சிவாய நம சிவாயா நம சிவாய கங்காதரார நம சிவாயா. நாகேந்திரஹராய த்ரிலோச்சனாய பஸ்மாங்கராகாய மகேஸ்வராய நாகேந்திரஹாராய திரிலோச்சனாய பஸ்மாங்கராகாய மகேஸ்வராய நித்யாய சித்யாய திகம்பராய தஸ்மை நகாராய நம சிவாய நம சிவாய நம சிவாய கங்காதரார நம சிவாய. மந்தாகனிச்சலில சந்தன சச்சிதாய நந்தீஸ்வர பிரதமநாத கணேஸ்வராய மந்தார சலில சந்த சச்சிதாய தந்தீஸ்வர பிரதமநாத கணேஸ்வராய மந்தார முக்கிய பகு புஷ்ப சூஜிய தஸ்மை மகாராய நம சிவாய நம சிவாய நம சிவாய கங்காதரார நம சிவாய.
விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா?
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 குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது,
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 அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
ஆ விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
நங்கூரம் போல் குருநாதன் விழியிருக்க,
நங்கூரம் போல் குருநாதன் விழியிருக்க,
சம்சார துயர் கண்டு மனம் அஞ்சுமா?
சம்சார துயர் கண்டு மனம் அஞ்சுமா?
சம்சார துயர் கண்டு மனம் அஞ்சுமா?
சம்சார துணை கண்டு மனம் அஞ்சுமா?
நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உன் அடியில் வைத்தாய்.
நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்தாய்.
உன் விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா?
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 ஆ விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குருநாதன் துணை இருந்தால்.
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 குனக்குன்றே உனையாக என்னையாக்குவேன்.
உனக்கன்றே உனக்காக என்னையாக்குவேன்.
உனக்குன்றே உனையாக என்னையாக்குவேன்.
உனக்கன்றே உனக்காக என்னையாக்குவேன்.
நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது.
நினைக்காத துன்பம் பல வந்து சேரும் போது.
நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது.
நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது.
நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
நீ நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
என கூறு மனமே, அபாயம் இல்லை உனக்கு. அவர் சகாயம் நமக்கிருக்க வேறு உபாயம் நமக்கெதற்கு? ஓம் நம சிவாய சிவாய நம ஓ ஓம் நம ஹராய ஹராய நம ஓ ஓம் நம சிவாய சிவாய நம ஓ ஓம் நம ஹராய ஹராய நம ஓ. சிவாய என கூறு மனமே, அபாயம் இல்லை உனக்கு. அவர் சகாயம் நமக்கிருக்க வேறு உபாயம் நமக்கெதற்கு? சிவ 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 சிவாய நமஹோ ஹர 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 ஹராய நமஹோ. சிவ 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 சிவாய நமஹோ ஹர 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 ஹராய நமஹோ. சிவாய என கூறு மனமே, அபாயம் இல்லை உனக்கு.
அவர் சகாயம் நமக்கிருக்க வேறு உபாயம் நமக்கெதற்கு? உபாயம் நமக்கெதற்கு? நம சிவாயா நம சிவாய கங்காதரார நம சிவாய நம சிவாயா நம சிவாய கௌரி மனோகர நம சிவாய நம சிவாயா நம சிவாய கங்காதரார நம சிவாயா. நாகேந்திரஹராய த்ரிலோச்சனாய பஸ்மாங்கராகாய மகேஸ்வராய நாகேந்திரஹாராய த்ரிலோச்சனாய பஸ்மாங்கராகாய மகேஸ்வராய நித்யாய சித்யாய திகம்பராய தஸ்மை நகாராய நம சிவாய நம சிவாய நம சிவாய கங்காதரார நம சிவாய. மந்தாகனிச்சலில சந்தன சச்சிதாய நந்தீஸ்வர பிரதமநாத கணேஸ்வராய மந்தார சலில சந்த சச்சிதாய தந்தீஸ்வர பிரதமநாத கணேஸ்வராய மந்தார முக்கிய பகு புஷ்ப சூஜிய தஸ்மை மகாராய நம சிவாய நம சிவாய நம சிவாய கங்காதரார நம சிவாய.
விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா?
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 உடுமலைப்பேட்டையில இருக்கோம் இன்னைக்கு. ஆஹ் பொள்ளாச்சி பக்கத்துல தாயம்மா அருள்வாக்கு. அந்த அம்மா வந்து சிவன் வருவாங்க, நாகாத்தம்மன் வருவாங்க. இன்னைக்கு அந்த அம்மா உடம்புல நாகாத்தம்மன் வந்திருக்காங்க. ஒரு நாகம் என்னென்னலாம் பண்ணுவாங்களோ அதெல்லாம் பண்ணுவாங்களாம். அதனால அவங்களுக்கே தெரியல, அது அந்த நினைவு சுய நினைவே இல்லாம பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அந்த அம்மா உடம்புல நாகம் அந்த காட்சியை இப்ப நீங்களே பாருங்க.